அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆதலால் அல்லாஹ் அவர்களுக்கு இவ்வுலகத்தின் நன்மையையும் மறுமையின் அழகான நன்மையையும் வழங்கினான். அல்லாஹ் இத்தகைய நல்லவர்களையே நேசிக்கிறான். நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வை நிராகரிப்பவர்களை நீங்கள் பின்பற்றினால் அவர்கள் உங்களை உங்கள் நம்பிக்கையிலிருந்து நீங்கள் விலகி பின் செல்லும்படி திருப்பி விடுவார்கள். அதனால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாகவே மாறிவிடுவீர்கள். இவர்கள் அல்ல, அல்லாஹ்தான் உங்கள் பாதுகாவலன். அவன் உதவி செய்பவர்களின் மிக சிறந்தவன். நிராகரிப்பவர்களுடைய உள்ளங்களில் அதிசீக்கிரத்தில் நாம் திகியை உண்டு பண்ணி விடுவோம். ஏனென்றால் அவர்கள் இணை வைப்பதற்கு அல்லாஹ் எவ்வித ஆதாரமும் அவர்களுக்கு அளிக்காதிருக்க அவர்கள் அல்லாஹுக்கு இணை வைக்கிறார்கள். இவர்களுடைய தங்குமிடம் நரகம்தான். நரகத்திலும் அநியாயக்காரர்களின் தங்குமிடம் மிக கெட்டது. நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வின் கட்டளைப்படி உஹுது போரில் நீங்கள் எதிரிகளை வெட்டி வீழ்த்தி கொண்டிருந்த சமயத்தில் உங்களுக்கு உதவி புரிந்து அல்லாஹ் தன் வாக்கை நிச்சயமாக நிறைவேற்றி வைத்தான். ஆனால் நீங்கள் விரும்பியதை, அதாவது வெற்றியை அல்லாஹ் உங்களுக்கு காண்பித்ததன் பின்னர் நபியின் கட்டளைக்கு மாறு செய்து அவ்விஷயத்தில் நீங்கள் உங்களுக்குள் தர்க்கித்துக் கொண்டு நபி உங்களை நிறுத்தி வைத்திருந்த மலையிலிருந்து விலகி இறுதியில் தைரியத்தை இழந்து விட்டீர்கள். உங்களில் இவ்வுலகை விரும்புபவர்களும் உள்ளனர், உங்களில் மறுமையை விரும்புகிறவர்களும் உள்ளனர். ஆகவே உங்களை சோதிப்பதற்காக அவர்களை துரத்தி சென்ற உங்களை அவர்களை விட்டு பின்னடையும்படி செய்தான். இதன் பின்னரும் நிச்சயமாக அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான். ஏனென்றால் அல்லாஹ் நம்பிக்கையாளர்கள் மீது அருளுடையவன் ஆவான். உஹுது போரில் அல்லாஹுடைய தூதர் உங்களுக்கு பின்னால் இருந்தவாறு என்னிடம் வாருங்கள் வாருங்கள் என்று உங்களை கூவி அழைத்து கொண்டிருந்த சமயத்தில் நீங்கள் ஒருவருமே திரும்பி பாராது வெருண்டோடி கொண்டிருந்ததையும் சிந்தித்து பாருங்கள். நம் தூதருக்கும் நீங்கள் உண்டு பண்ணிய இத்துயரத்தின் காரணமாக உங்களுக்கும் தோல்வியின் துயரத்தையே பிரதிபலனாக கொடுத்தான். ஏனென்றால் உங்களிடமிருந்து ஒரு பொருள் தவறிவிட்டதை பற்றியும் உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை பற்றியும் நீங்கள் துயரத்தில் ஆழ்ந்துவிடாமல் இருப்பதற்குரிய சகிப்புத்தன்மையை உங்களுக்கு உண்டு பண்ணுவதற்காகவே இத்தகைய சிரமத்தை உங்களுக்கு கொடுத்தான். நீங்கள் செய்பவற்றையெல்லாம் அல்லாஹ் நன்கறிவான்.